Two K kids எங்களது காலம்தான் சூப்பர் என கொண்டாடுவார்கள். ஆனால் நிஜத்தில் நைன்டிஸ் காலம்தான் அருமையான காலம் என்றே கூறலாம். இப்போது உள்ள குழந்தைகளுக்கு விளையாட்டு என்றால் என்னவென்றே தெரியவில்லை. வீட்டுக்குள் உட்கார்ந்து டிவியில் விளையாடுவது விளையாட்டு என இருக்கிறார்கள். அதேபோல் நிறைய விஷயங்களை தொண்ணூறுகளிலிருந்து கூறலாம். அப்படி அந்த காலத்தில் ஹிட்டான தொடர்களும் உண்டு. அதில் ஒன்றுதான் சக்திமான். இந்த தொடருக்காக தொண்ணூறுகளில் ஒரு பெரிய ரசிகர்கள் படையே இருந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி நல்ல வரவேற்பை பெற்றது. இதில் சக்திமானாக நடிகர் முகேஷ் கண்ணா நடித்து இருப்பார். இந்த தொடரையும் தயாரித்து இருந்தார். தற்போது இவர் யூடியூப் பக்கம் ஒன்றையும் நடத்தி வருகிறார். அவரின் லேட்டஸ்ட் போட்டோவை பார்த்த ரசிகர்கள் சூப்பர் ஹீரோவாக பார்த்த சக்திமானா இவர் என அவரது புகைப்படத்தை ரசிகர்கள் வைரலாக்கி வருகிறார்கள்.